ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸ்டருக்கு ஒரு அருமையான சாப்பாடு பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும். நல்ல எலும்போடு சேர்த்து ஒரு மட்டன் ஒரு கிலோ வா வாங்கியிருக்கோம். அப்புறம் அதுக்கு சே என்னென்ன தேவையோ உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். செய்முறை: கால் கிலோ சின்ன வெங்காயம், நல்லா மணி மாதிரி இருக்கு பாருங்கள், திருநெல்வேலிலேருந்து வாங்கிட்டு வந்த மகா. கால் கிலோ சின்ன வெங்காயம், இப்போ தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய், அப்புறம் தக்காளி ஒன்று பெருசு, ஒரு உருளைக்கிழங்கு டேஸ்ட்டுக்கு, பச்சை மிளகா நீட்டு ரெண்டு கீறினது, அப்புறமேட்டு தா இது வந்து வாசனைக்கு வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் பட்டை லவங்கம் கிராம்பு எல்லாம் தாளிக்கிறதுக்கு, இது வந்து அரைக்கிறதுக்கு தேங்காவும் சோம்பு கசகசா மெயின். மட்டன் சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கசகசா போட்டிங்கன்னா. கசகசா ஒரு பெரிய ஸ்பூனு, சோம்பு ஒரு பெரிய ஸ்பூனு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் நான் போட மாட்டேன், அதனால் உங்களுக்கு நான் சொல்லலை. இதுலேயே குழம்பு அருமையாக வரும். நான் செஞ்சோன்னே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் மழை மழை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கறி எவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து குக்கரில் நமக்கு எத்தனை விசில் வேணுமோ அதில் வேக வச்சுக்கோங்க நீங்கள், உங்களுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கு கொஞ்சம் காரத்துக்கு ஒரு இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். உப்பு தேவைக்கு ஏற்ப எல்லாருக்கும். ஆ அப்புறம் மஞ்சத்தூளும் நம்ம டேஸ்ட்டுக்கு தக்க இது அந்த இதுக்கு தான் எதிர் மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசி தான். எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி குக்கரில் எத்தனை விசில் வேணுமோ உங்களுக்கு அதை வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. பார்த்திங்களா, எல்லாம் அரிஞ்சிட்டேன். லெமன் மட்டும் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன், ஒரு அரை. அதை மறந்துட்டேன் உங்கள்கிட்ட லாஸ்ட்டில் அதை புளியணும். தேங்காய் அரைச்சாச்சு, அவ்வளோதான். மட்டன் குழம்புக்கு இதை கடாயை வச்சுட்டேங்க. எண்ணெய் ஊற்றுறேன். இனிமேல் வதக்கணும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு. அதுக்குள்ளே இங்கே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு காலையிலேக்கு எல்லாம் மசாலா போட்டு வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். அப்புறம் அதையும் வறுக்கணும், உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இப்போ கடுகு போடுறோம். ஃபஸ்ட்டு கடுகு பொரியட்டும். பொரிஞ்சோடனே இந்த பட்டை எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போட்டுருவோம். அதுவும் பொரியணும். பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான், அதுதான் டேஸ்ட்டு கறி குழம்புக்கு. அப்புறம் தக்காளி இதிலே போட்டு வதக்கிடுவேன். உருளைக்கிழங்கு மட்டும் என்ன இது அரை வெந்தோடனே நம்ம வதக்கினோன்னா போட்டுருவோம். பெரிய வெங்காயம் ஒன்று கூட எடுக்க மாட்டேன், பெரும்பாலும் எல்லாமே சின்ன வெங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுறது. நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுருவோம். உப்பு உங்கள் தேவைக்கு எப்போ ம தேவைக்கு மட்டும் போடுங்க.
வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் மூடி வச்சுருவோம். வேகிறதுக்கு இந்த வதங்கிடுச்சு. இப்போ பாதி வதங்கும் போதே உருளைக்கிழங்கு போட்டு வதக்கிடுவோம். வதக்கிட்டு இதுலேயும் கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கணும்னா உங்களுக்கு மசாலா போடும்போது காட்டுறேன். அதுக்குள்ளே அப்படியே இந்த மட்டன் வேக வச்சுருக்கேன். எனக்கு வந்து அஞ்சு விசில் இல்லை ஆறு விசில் தான் வைப்பேன். அதுக்குள்ளே என் குக்கர் நல்லா வெந்துடும். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் இதில் போட்டிருக்கேன். போட்டு எல்லாம் நல்லா கிண்டி விட்டுடணும். நல்லா வதங்கட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், இது பாருங்கள் வெந்துருச்சு அழகாக. ஆனால் நம்ம க தண்ணியே ஊற்றலை, இதில் தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதை பார்த்தீங்களா, பசுமையாக வெந்துருச்சு. அவ்வளோதான். இனிமேல் இதை வந்து நம்ம அந்த குழம்புல வதக்கணும் வச்சுருக்க வெங்காயம் வதக்கிருக்கோம்ல, அதில் போடணும். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இதை வத ஒரு வதக்கி வதக்கிட்டு தேங்காய் கசகசா சோம்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் ஊற்றிடணும். குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். கறியை போடு. இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி நல்லா வதக்கி, ஏன்னா திக்னஸ் போதும். இது இப்போ தேங்காய் சோம்பு கசகசாலாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் எல்லாம் ஜார்லேருந்து ஊற்றியாச்சு. அதை கழுவி ஜாரையும் இதில் ஊற்றிடணும். இப்போ கலக்கிட்டு உப்பு காரம் எல்லாம் நம்ம பார்த்துடணும். பார்த்துட்டு குழம்பு நல்லா கொதிச்சிடும். தா இது கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியது. லெமன் அரை ஸ்பூன் இறக்கும் போது பட் எல்லாம் டேஸ்ட் பார்த்துருவோம். ஆ எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ லெமனையும் கொதிக்குது, லெமனையும் ஊற்றிடுவோம். அரை லெமன் கரெக்டாக. அவ்வளோதான். இன்னும் கொதிச்ச முடிச்சோன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா குழம்பு என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொத்தமல்லியும் எல்லாத்தையும் போட்டுட்டு இன்னும் ஆஃப் பண்ணிட வேண்டியது, அவ்வளோதான். இங்கே பாருங்கள் மட்டனை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் இது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்களா ஈஸ்டர் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இட்லி சுட சுட மணக்க மணக்க மட்டன் குழம்பு எப்படி இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பாருங்கள். இந்த மட்டன் குழம்புக்கு உங்களுக்கு செய்முறை வேணும்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு லிங்க்குள்ளே போய் பாருங்கள். ஓகேவா? பாய்.